சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் நல்லா இருக்குது. கையில் பணம் தனம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக நல்லதொரு வாய்ப்பு, வருமானம், முன்னேற்றம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் வேண்டாம். நீங்கள் ஏதோ ஒரு செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா இந்த வாரம் வரலைன்னா அது ரொம்ப நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. குறிப்பாக நடப்பவே எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு இந்த வாரம் வாங்க, அதான் ரொம்ப நல்லது. ஒரு பக்கம் கோச்சாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு, சனி பகவான் உங்கள் ராசியை வேறு பார்த்துக்கிட்டே இருக்கார். இதெல்லாமே சுமாரான பலன்கள் உங்களுக்கு. இந்த வாரத்தில் யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ ஆமாம், அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்குது, இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரம் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. உங்களுடைய அண்டர் எஜுகேஷனும் சரி, ஹையர் ஸ்டடியும் சரி, ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக மூவ் ஆகலாம், தாராளமாக பேப்பர் போடலாம். இந்த வாரத்தில் பாஸ்போர்ட், விசா ஏதோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஆரம்பத்தில் தடையாக இருந்தாலும் இறுதியில் கொஞ்சம் சீக்கிரம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னா சுமாராக இருக்குது. நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, வேலையை பொறுமையாகவும் நிதானமாகவும் பாருங்கள். உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாரோடையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. இல்லைன்னா வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய வாரமாக இந்த வாரம் இருக்குது. ஸோ அது இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். இந்த வாரம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு குறைவாக இருக்குது. ஸோ உங்களுடைய ரெசிஸ்டன்ஸ் பவரை கூட்டுங்க. அது இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயர், காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு அஃபயர் இருக்குன்னா கண்டிப்பாக அது ஃப்யூச்சரில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இந்த வாரத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ்மே சுமாராக இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதனால் நிம்மதியற்ற சூழ்நிலைகள், இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையையும் குறிப்பாக சனி பகவானையும் தரிசனம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும்.